ஓம் சக்தி. அனைவருக்கும் அன்பு கலந்த பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு முறையான ஒரு தெய்வீக அதிர்வலைகள் பார்த்திருப்போம். இன்றைக்கு நீங்க ஒரு அதீத சக்தியை பெற்ற ஒரு அம்மாவை தான் நீங்க பார்க்க போறீங்க. இந்த ஒரு அழகான ஒரு தெய்வ அதிர்வலைகள் மகா பிரித்திங்கிற ஆலயம் பல்லூர் கிராமத்துல கிடைச்சிருக்கு. ஆடி அமாவாசை பிரித்திங்கிற ஆலயத்துக்கு நம்ம வந்திருக்கோம். எல்லாருக்குமே தெரியும் இந்த மகா பிரித்திங்கிற ஆலயம் எவ்வளவு அதீத அதிர்வலைகள் கொண்டிருக்கின்றது. இந்த மகா பிரித்திங்கிற ஆலயத்தில் வரும் நிகும்பலா யாகம் என்ன ஒரு அதீத அதிர்வலைகள் கொண்டிருக்கும். இங்கே கிடைக்கின்ற அந்த செப்பு தகட்டில் இருக்கின்ற அந்த அதீத அம்சம் உங்க இல்லத்திற்கும் எவ்வளவு ஒரு தெய்வீக சக்தியை கொடுக்கும்ன்றத பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டே இருப்போம் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டின்ற நம்மளோட யூடியூப் சேனல்ல. இங்க ஒரு அதீத சக்தி என்ன அப்படின்னா, உங்களை யாரும் இன்னைக்கு புதுசா உங்களை வந்து தொடர்பு கொள்ள போறேன் அப்படின்னு சொன்னா, சக்தி அம்மா, சக்தி கமலாமான்னு சொல்கின்றவங்க இங்க இருக்க போறாங்க. என்னைக்குமே சொல்லுவாங்க இல்லையா, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லிட்டு. அந்த தெய்வத்தையே யார் வழிகாட்டுவாங்க அப்படின்னா குரு. மாதா பிதா செய்த புண்ணியங்களை குரு வழியாக தெய்வம் அடையும் சொல்லுவாங்க. இவங்களுக்கும் ஒரு என்ன மாதிரிதான், நான் ஒரு எப்படி ஆசிரியர் பணி எனக்கு ஒரு ஒரு அதி அற்புதமாக கிடைச்சதோ, கல்லூரி விரிவுரையாளர் பணி எனக்கு கிடைச்சதோ, அதே போல இவங்களும் பல்லூர் கிராமத்திலே ஒரு ஆசிரியராக இருந்தாங்க. இங்க வந்தா எல்லாருமே ஓடி வர்றது என்ன அப்படின்னா, சக்தி அம்மான்றது அதீத தெய்வ சக்தி. ஆனா அந்த ஆசானுக்கு உண்டான குணம் எல்லாரும் இங்க வந்து இவங்களை ஓடி வந்து எப்படி கட்டிக்கிறாங்கன்னா, கமலா டீச்சர் கமலா டீச்சர் ஓடி வந்து கிடைக்கிறாங்க. அப்போனா ஒரு ஆசிரியருடைய பணியில இவங்க எவ்வளவு செவ்வனை இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. இவங்க வந்து பல்லூர் கிராமத்துல காஞ்சிபுரத்துல முன்னாள் எம்எல்ஏவாக இருந்தவங்க. அரசியல் பணியும் சமூக பணியும் எல்லா ஆசிரியர் பணியும் எல்லா களப்பணிகளையும் கொண்டு இருந்தவங்க தான் இந்த அம்மா. மேல்மருவத்தூர் நம்ம எல்லாருக்குமே தெரியும் மருவத்தூர் அம்மாவை பத்தி. மேல்மருவத்தூர் அம்மா வந்து ஆதிபராசக்தி அம்மா. நான் சொல்றேன் அந்த அம்மா உங்களுக்கு தெரியும். ஏன்னா கருவறையில இருக்கின்ற அம்மாவை சொல்றேன் நான். கருவறையில இருக்கின்ற அம்மா வந்து ஆதிபராசக்தியினுடைய அம்சம் பொருந்திய தெய்வம் கருவறை தெய்வம். நாகத்தின் ரூபத்துல அம்மா சுத்தி வருகின்ற தெய்வம் மேல்மருவத்தூர் அம்மா, ஆதிபராசக்தி அம்மா. நானும் பல கோயிலுக்கு போயிருக்கேன் தமிழ்நாடு முழுக்க. எங்க போனாலும் மருவத்தூர்ல இருக்க சக்தி பீடத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் அணி அணியா திரண்டு வண்டி வண்டியா மாலையை போட்டுட்டு வருவாங்க. அந்த அந்த தெய்வத்துடைய அம்சத்தை வந்து பறைசாற்றி கொண்டே வருவார்கள். தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலகம் முழுதுல எங்கெல்லாம் தமிழ் மக்கள் இருக்கிறார்களோ அங்க தமிழ் மக்கள் இருக்கிற இடத்துலதான் யாரு இருப்பாங்க அப்படின்னு சொன்னா சக்தி பீடம் இருக்கும். சக்தி பீடம் என்று யார் சொன்னா மேல்மருவத்தூர் அம்மா. நானே எப்ப பேச ஆரம்பித்தாலும் ஓம் சக்தி ஓம் சக்தி தான் பேசுவேன்னா, கருமாரியம்மனுடைய பீடம் சமயபுரம் மாரியம்மன், உங்க பக்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ வராகி அம்மாவும் நம்மளோட இணைஞ்சிட்டாங்க. நான் ஓம் சக்தின்னு சொன்னாலே என்னை எல்லாரும் முதல்ல கேட்குது, நீங்க என்னம்மா மருவத்தூர் மன்றமான்னு கேட்பாங்க. இந்த மேல்மருவத்தூர்ன்ற அந்த மன்றம் சக்தி பீடம் தான் இன்றைக்கும் இந்தியாவிலே இந்துத்துவத்தை மிகப்பெரிய அளவிலே பாதுகாக்கின்ற மன்றமாக, பாதுகாத்து கொண்டிருக்கிற மன்றமாக இருக்கின்றது.
ஆ ஃபோன் பண்ணு.
அந்த மன்றத்தினுடைய உலகளவிலே இன்று பெற்ற அந்த மன்றத்தினுடைய அந்த சக்தி மன்றத்தினுடைய முதல் தாய் மன்றம் எது என்று சொன்னால் இந்த சக்தி அம்மா கமலாம்மா ஏற்றிய உருவாக்கிய காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற மன்றம் தான் முதல் மேல்மருவத்தூர் அம்மாவுடைய சக்தி மன்றமாக சொல்லப்படுகின்றது.
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் இல்லை காஞ்சிபுரம் கா நான் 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 மட்டும் இல்லை, எல்லாரும் எல்லாரும் சக்திகளும் ஒன்றா சேர்ந்து சேர்ந்து முதல் மன்றம்,
ஆமா, எல்லாம் சேர்ந்துதான் முதல் முதல்ல வந்து இந்த காஞ்சிபுரத்துலதான் இதை கொண்டு வந்திருக்காங்க சொல்லுவாங்க.
முதல் விருது, உலக அளவில் முதல் முதல் விருது கொடுத்தது
ஏற்கனவே பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம்னாலே யார் இருக்கும் அப்படின்னா, ஆமா, காஞ்சிபுரம்னால யாரு சொல்லுவாங்கன்னா காமாட்சி அம்மனுக்கு தான் சக்தி, மதுரைன்னா மீனாட்சிக்கு சக்தி, காசினா விசாலாட்சிக்கு சக்தி. அதே போல அந்த சக்தியோட அம்சம் நிறைந்திய அத்தனை பெண்களும் சேர்ந்து முதன் முதலாக மேல்மருவத்தூருடைய சக்தி மன்றத்தை காஞ்சிபுரத்துல இவர்களுடைய எல்லையில தான் எல்லாரும் இணைந்து உருவாக்கினார்கள்.
காஞ்சிபுரம்.
அப்பேற்பட்ட சக்தி பீடம் பொருந்தியவர்கள் இவங்க. ஆசீர்வாதம் பெறாத ஒரு ம குடுப்பனை வேணும். ஏன்னா இவங்க கையில பாத்தீங்கன்னா சக்கரம் இருக்கு, உடுக்கம் இருக்கு, நாகம் இருக்கு, இது எல்லாத்தையும் தேவை, சூளம் இருக்கு, சங்கு இருக்கு.
சோளம் சோளம் இருக்குது, சங்கு இருக்குது, சக்கரம் இருக்குது.
அது மட்டும் இல்ல, அந்த கை ரெண்டுமே ஒட்டி பிணையாத அளவுக்கு விரிந்திருக்கின்ற அந்த அம்சமுடைய அந்த தெய்வ அம்சம் இருக்கு.
தெய்வ தெய்வம்
இது எல்லாத்துக்கும் மீறிய அந்த ஆசான்ற பண்பு இருக்கு, அந்த குருன்ற ஸ்தானம் இருக்கு, அந்த சக்தியை வழிபடுகின்ற அந்த தன்மை இருக்கு. அப்பேற்பட்ட சக்தி அம்மாவை வந்து இன்றைக்கு ஐயா மூலம், மணி முதலியார் ஐயா மூலமா மகா பிரத்திங்கரா கோயில சந்தித்தல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மகா பிரத்திங்கிற ஆலயத்துக்கு இந்த அம்மா இன்னும் மேல இவங்களோட இணைந்து இப்ப, ஏன்னா அரசாங்கத்துல ஒரு நல்ல நிலையில இருந்தவங்க, பல நல்ல அதிசய விஷயங்களையும் செஞ்சவங்க. இந்த அம்மா இன்றைக்கு ஆடி அமாவாசையில மகளிர் ஆணையத்திலயும் இருந்தவங்க.
மகளிர் மகளிர் ஆணையத்தில் இருந்த பெரிய பெரிய
இவங்க இன்னைக்கு மகா பிரத்திங்கரா கோயிலுடைய ராஜ கோபுரத்தையும் அவங்க ஒரு சிறப்பா எழுப்பி அதையும் ஒரு திறக்கிறதுக்கான அம்சத்தையும் இவங்க இவங்க இன்னும் துணை நின்று செய்யணும். இந்த மணிமுதலை ஐயாருக்கு துணை நிற்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஐயா ஒரு தனி மனிதரா ஒரு பெரிய விஷயத்த செஞ்சிட்டு இருக்காரு, சக்தியை உருவாக்கிட்டு இருக்காரு. இந்த சக்தியம்மா தன்னுடைய அதீத சக்தியால இந்த ராஜகோபுரம் விரைவிலே வந்து அந்த அந்த மணிமகுடமும் இங்க வந்து நடக்கணும். அப்பேற்பட்ட சக்தி அம்மா அவங்க வாயால மருவத்தூர் அம்மாவை பத்தி பேசட்டும், இந்த மகா பிரத்திங்கராவை பத்தியும் பேசட்டும். பெண்கள் எதற்கு இறை வழிபாடு நடத்த வேண்டுமா? நீங்க என்ன, நீங்க வயசுல பெரியவங்க, சக்தி அம்சமா பெண்கள் ஏன் இருக்கணும்? ஒரு குடும்பத்தை பெண்கள் சக்தி அம்சமா இருக்கிறதுனால அந்த குடும்பம் எப்படி உற்பத்தி ஆகும்? பெண்களை சக்தி அம்சமா அந்த ஆடவர்களும் மதிக்கணும். அதற்கு நம்ம எப்படி துணை நிற்கணும்? ஒவ்வொரு கிராமத்துலயும் இது போன்ற ஒரு கோயில் இருக்கணும். கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலை தேடி பெண் சக்திகளும் குடும்பமும் ஏன் ஆடி வரணும்? இதற்கான பதிலை நீங்க உங்க அனுபவத்துல உங்க சக்தி அம்சத்துல சொல்லுங்க.
ஓம் சக்தி.
என் பேர் சக்தி கமலாம்பாள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், காஞ்சிபுரம். முதல் முதலாக நான் வந்து கட்சியில் இணைந்திருப்பு இணைவதற்கு முன்னாடி சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எங்கள் ஊரிலே முதல் மன்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக காஞ்சிபுரம் முதல் மன்றம்தான் ஒவ்வொரு வாரத்திலும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நான் ஆசிரியர் பணி செய்து கொண்டிருக்கும்போது மூன்று நாளும் எங்கள் வீட்டு குடும்ப ஃபங்க்ஷனுக்கு எதுலேயும் கலந்து கொள்ளாமல் அம்மாவுக்காகவே இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக அம்மாவுக்காக நான் தொண்டாற்றினேன். பிறகு முதல் மன்றம் விருது கொடுத்தார்கள். ஏன் அந்த முதல் மன்றம் தொடங்குறதுக்கு தொடங்கின பிறகு நான் அம்மாவிடத்திலே அங்கே அபிஷேகம், பெண்களாலேயே அபிஷேகம் அபிஷேகம் பூஜைகள் இந்த இதெல்லாம் செய்யறதுலாம் என்னது அபிஷேகம் சடங்கு, இந்த பூஜை பூஜை முறைகள்லாம் வந்து பெண்கள் தான் செய்வாங்க.
பூஜை முறைகள்.
ஆண்களை விட நாங்கள் தான் பண்ணுவோம். ஒவ்வொரு வாரமும் நான் இப்போ நாங்கள் எல்லோரும் எங்கள் மன்றத்துலேருந்து முதல் மன்றத்துலேருந்து போயிட்டா நாங்கள் செய்வோம். பின்னாடி தான் உலக அளவில், ஊர் அளவில், நாடு அளவில் பரவிடுது. முதல் முதல்ல அம்மாவுடைய பிரச்சாரம் நானும் மும்தாஜ் ராமகிருஷ்ணன் அவங்களும் தான் முதல் காலேஜுக்கு அவங்க ப்ரொஃபஸர், அவங்களும் நானும் தான் முதல் வந்து தமிழ்நாடு பூரா போயிட்டு அம்மாவுடைய பிரச்சாரத்தை செய்து ஆயிரக்கணக்கான மன்றங்களை அப்போ ஏற்படுத்தணும். இப்போ லட்சக்கணக்கான மன்றங்கள் உலக அளவில் இருக்கிறது. இதற்கு எல்லாம் என்ன காரணம்னா பெண்களே அந்த எல்லா பூஜையும் புனஸ்காரம் செய்வதனால அங்கே பெண்கள் சக்தி தான் அதிகம். லட்சக்கணக்கான சொல்ல முடியாது, கோடிக்கணக்கான மக்கள் அங்கே வருவதற்கு அந்த நம்முடைய பங்காரு அடிகளார் என்கிற நம்முடைய அம்மா அம்மா சக்தி அம்மா அவங்க தான் எங்களுக்கெல்லாம் வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க. அப்போ பல பெரிய அற்புதங்களை செய்து மக்களை எல்லாம் கூட்டி அங்கே எல்லாருக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு, படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு, சண்டை சச்சரவு, வழக்கு வம்பு, மாமியார் மருமக சண்டை, பல பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பார். உடம்பு சரியில்லை, பசங்க படிக்கலை, எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிற ஒரு மகா பெரிய குருஜியாக எங்களுடைய மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார் அம்மா தான் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிறார்கள். இருமுடி அணிந்து செல்ல வேண்டும். இப்போ ஆடி மாசத்துல ஆடி போகிற வருது. இந்த ஆடி போறதுல நீங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு அங்கே ஆடி ஆடி போகிறது அன்றைக்கி பால் ஊற்றணும். அன்றைக்கி முன் நாள் வந்து கஞ்சி கஞ்சி ஊற்றணும், கூழ் ஊற்றணும். அம்மா மாரியம்மா அந்த நமக்கெல்லாம் மாரி கொடுக்குற, மழை கொடுக்குற அந்த மாரியம்மாவுக்கு கூழ் ஊற்றுவாங்க முதல் முதல்ல. அப்போ நாங்கள் தான் காஞ்சிபுரத்துலேருந்து தான் முதல் மன்றம் என்ற வரிசையில் நாங்கள்லாம் கொண்டு போவோம். அப்போ முதல் வந்து இங்கேருந்து தான் கஞ்சி காய்ச்சி போய் ஊற்றணும். இப்போ வந்து அந்த அளவுக்கு அந்த கோயில் உலக அளவில் வளர்ந்து பேரும் சிறப்புமாக அத்தனை மக்களும் இந்தியாவில் இல்லை உலக அளவில் இருக்கிற மக்கள் எல்லாம் கோடிக்கணக்கான மக்கள் அந்த அம்மாவை தரிசனம் செய்து எல்லா வளமும் நலமும் பெற்று இன்னைக்கு நல்லபடியாக இருப்பதற்கு அந்த அம்மா தான் காரணம். என்னன்னா பெண்களே பூஜை செய்கிறாங்க, பெண்களே கருவறையில் இருக்காங்க, பெண்களே யாகம் நடத்துகிறாங்க, பெண்களே கோயில் மேலே ஏறி எல்லா நிலையும் செய்கிறாங்க. அதனால் அதை வந்து எல்லாராலும் போற்ற உலகத்திலேயே பெண்கள் கருவறைக்கு சென்று பூஜை செய்கிற ஒரு கோ கோயில் என்றால் அது மருவத்தூர் தான். அப்போ வந்து காஞ்சிபுரம் மாவட்டமாக இருந்து இப்போ செங்கல்பட்டு மா இதில் போயிடுச்சு மாவட்டத்தில். இருந்தாலும் இப்போ அந்த அம்மா வந்து எங்கள் இடத்துல வந்து எங்கள் காஞ்சிபுரத்தில் இன்னொரு ச சக்தி பீடம் கட்ட போகிறாங்க. அதுவும் எங்களுடைய இடத்துல தான் வந்து அம்மா அமர்ந்து கோயில் கட்ட போகிறாங்க. அதெல்லாம் இதுக்கு இதெல்லாம் பேர் பெற்றதுக்கு இதுதான். அதே போல் இங்கே வந்து இங்கே இருக்கிற மணி முதலியார் என்கிற குருஜி அவர் வந்து என்னை அழைச்சார். ஏன்னா அவர் எங்கள் குடும்ப நண்பர், நீங்கள் வந்து போகணும், ஒரு நாளைக்காச்சும் எங்கள் கோயிலுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொன்னார். அன்றைக்கி தொடங்குற அன்றைக்கி வந்து போனோம். அதன் பிறகு அமாவாசை ஒரு ஒரு மாதத்துக்கு மாதம் மாதம் நடக்கிறது. அந்த அமாவாசை குரு இது நடந்து அந்த மிளகாய் நீங்கள் நீங்கள் சொல்லிங்கன்னா யாராவது எனக்கு நிக நிகம்பலையாக எனக்கு வந்து அவ்வளோ அந்த இதெல்லாம் தெரியாது.
திகம்பல யாகம், திகம்பலா யாகம்.
நாங்கள் வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க அம்மா, நீ வந்து சும்மா பேசினா கூட உனக்கு சக்தி கிடைக்கும், அருள் கிடைக்கும். அதனால் நான் முதல்ல வந்து முந்நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து அந்த மருவத்தூருடைய சக்தி கிடைச்சிது. அந்த பிறந்த அந்த ஊரில் பிறந்த நான் பிறந்திருக்கேன். அதனால் அந்த சக்தி என்ற இதை கொடுத்தது எனக்கு சக்தின்னு கொடுத்து நான் வச்சுக்கிட்டு இருக்கிற சக்தி கமலாம்பாள்னா நான் வச்சுக்கிறது கிடையாது. எனக்கு வந்து அம்மா தான் எனக்கு சக்தின்னு. எல்லாரும் மகனே மகளேன்னு என்று அழைத்தாலும் என்னை சக்தியே என்று தான் அழைப்பார்கள். அப்போ எனக்கு இந்த ஆன்மீகத்தை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது. ஆன்மீகம் என்றாலே எனக்கு தெரியாது தெரியாது. நான் ஒரு நாத்திகவாதியாக இருந்தேன். அப்போல்லாம் வந்து ஒரு நாத்திகவாதியாக இருந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் நான் ஆத்திக ஆனேன். அதன் பிறகு நான் வந்து அந்த கோயிலே வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருந்தேன். இப்போவும் இருக்கிறேன். இக்கோயிலுக்கு போகாத இல்லை, நான் இருக்கிறது கிடையாது. கட்சி பணி ஆற்றிக்கிறோம். அதுலேயும் தொண்டு செய்தேன், இதுலேயும் தொண்டு செய்தேன். இப்போ எண்பத்தி நாலு வயசு ஆக போகுது. இப்பொழுது நான் மக்களுக்காக தொண்டாற்றி கொண்டு தான் இருக்கிறேன். அதில் வந்து ஆன்மீக பணியை நான் முக்கியமாக முக்கியமாக ஏற்றுக்கொண்டு எல்லா கோயிலுக்கும் சென்று ஆன்மீக பணியை செய்து கொண்டு அங்கே இருக்கிற மக்கள் வருகின்ற மக்கள் எல்லாம் ஆன்மீக பணியை செய்யுமாறும் தொண்டாற்றுமாறும் எல்லாம் சக்தி. அதாவது இப்போ தங்கம்னு ஒன்று இருக்குது. தங்கம்னு ஒன்று இருந்தால் அதை மூக்குத்தியாக செய்துக்கிறோம், செயினாக போட்டுக்கிறோம், வளையலாக போட்டுக்கிறோம். அதே போல் அங்கங்கே நிறைஞ்சிருக்குது. அங்கேயும் பிரத்யங்கரா செய்ய கோயில் நம்ம மருவத்தூரோடு தொடங்குற போது அன்ன ராத்திரி நாங்கள் தான் தொடங்கணும். அப்போ காஞ்சிபுரம் பண்ணுறோம். அப்போ நிறைய பெரிய கூட்டம் கிடையாது. நான் சொல்கிறது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து கூட்டமே கிடையாது. ஒரு நாலஞ்சு ஊர் தான். செங்கற்பட்டு, காஞ்சிபுரம், அந்த பக்கம் போனால் வேலூர், இந்த பக்கம் போனால் அரக்கோணம், இந்த ஊர்லேருந்து தான் வருவாங்க. அப்போ இப்போ வந்து உலகம் பூரா இந்தியா பூரா பரவி எல்லா ஊர்லேருந்து மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் வந்து இப்போ அம்மாவை தரிசித்து இன்னைக்கு அவங்களுடைய பிரச்சனைலாம் தீர்த்து வைக்கிற ஒரு அம்மாவாக மேல்மருவத்தில் வீற்றிருக்கிற அந்த அம்மாவை நீங்கள் எல்லாரும் சென்று தரிசனம் செய்து நீங்கள் இருமுடி செலுத்தி அங்கே வந்து ஆடிப்பூரத்தில் எல்லாரும் கலந்து கொண்டு நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க ஆயுசாக எந்த குறையும் இல்லாமல் நல்வாழ்வு வாழ உங்களை எல்லாரையும் வாழ்த்தி எங்களுடைய மருவத்தூர் அம்மா, காமாட்சி அம்மா, பிரத்யங்கர அம்மா எங்களுடைய அருளை உங்களுக்கு கிடைக்க கேட்டு நான் இறை இறைவியை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
இவ்வளோ அருமை பாருங்க. பெரியோர் வாய் சொல் பலிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பெரியோர்கள் இந்த காணொலி மூலம் நம்ம எல்லாரையும் வாழ்த்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட சிறப்பம்சம் பொருந்திய இந்த அம்மா இங்கு பல்லூர் மாநகரத்தில் இருக்கின்ற கிராமத்துல இருக்கின்ற இந்த மகா பிரத்யங்கிரா கோயிலை தேடி வருகிறாங்க. ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா ஆலயம் பல்லூர் கிராமத்துல நம்ம இருக்கோம். ஆடி அமாவாசையில் நம்ம இருக்கோம். இந்த பிரத்யங்கிரா தேவி அதர்வண காளி என்று சொல்லப்படுகின்றவர்கள். எல்லாரும் கேட்கிறாங்க, பிரத்யங்கிராவை வீட்டுல வைத்து வழிபடலாம், தாராளமா வழிபடலாம். எல்லா விதிகள் ஏவல், வில்லி, சூன்யம், மந்திரம், மாந்திரிகம், தந்திரம், தாந்திரிகத்தை கட்டுக்கோப்பா கொண்டு வருபவள் உக்கிர ரூபிணி என்று சொல்வார்கள். உக்கிரம் என்று யாருக்கு சொன்னால் அந் நம்மளுடைய எதிரிகளுக்கு உக்கிர ரூபிணியாக இருப்பவள். நம்ம வீட்டுல பிரத்யங்கிரா அம்மாவை இந்த பல்லூர் கிராமத்துல இருக்கின்ற மகா பிரத்யங்கிரா அம்மாவை நம்ம வழிபடும் போது அவங்க நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்மளுடைய எதிரிகளை அழிக்கும் போது உக்கிர ரூபிணியாக இருப்பாங்க. நம்ம வீட்டுல நமக்கு தாயாக இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல்லூர் வராகி அம்மா மூலமாக நம் உலகத்துல இருக்க பலரும் வழிபட்டு இருக்கோம். அவங்களையும் இப்படிதான் வராகி மயான காளியான்னு சொன்னாங்க. நம்ம மகாலட்சுமி அவதாரமா தாயா கும்பிட்டு வரோம். அதுக்கேத்த அந்த சாந்த சுரூபி எப்படி லட்சுமி கடாட்சமா நம்ம விளக்குல வந்துட்டு இருக்காங்களோ அதே போலதான் இந்த பல்லூர் கிராமத்திற்கே ஒளி பிழம்பாக திகழக்கூடிய பிரபஞ்ச சக்தியினுடைய அதீத அதிர்வலைகளாக திகழ்கின்ற இந்த குரு இவர் மணிமுதிரையாக உருவாக்கிய இந்த நூத்தி எட்டு அடி பிரத்யங்கிரா கோயில். இந்த கோயில் இருக்கும் அம்பிகையும் பார்ப்பதற்கு உக்கிர ரூபத்துல இருந்தாலும் சாந்த சுரூபிணியே. எப்படி சாந்த சுரூபிணியை நம்புறதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நரசிம்மர் எப்படி இரண்யனை அழித்து அரக்கனை அழித்து ரத்தத்தை குடித்து மிருக பலத்தோடையும் அசுர பலத்தோடையும் அவர் அலைந்து திரிந்து கொண்டிருக்க நேரத்திலே சரபேஸ்வரர் வந்து சரபேஸ்வரர் மூலமாக பிரித்திங்கரா சரபேஸ்வரர் நெற்றியிலிருந்து பிரித்திங்கராக வந்து பின்பு சரசிம்மமூர்த்தியை மூர்த்தியை வென்று அவரை சாந்தமாக்கியவர்கள். உக்கிர ரூபமாக இருக்கின்ற நரசிம்ம மூர்த்தியாக இருக்கின்ற அவரையே சாந்த சொரூபியாக இருக்கின்ற பிரத்யங்கிரா நமக்கு எப்படி இருப்பாங்க? தாயாக தான் இருப்பாங்க. பிரத்யங்கா அப்படின்னு சொன்னாலே அவங்க தாய் பலம் உண்டவர்கள் தான். மிருகபலம் அசுரபலம் தேவபலம் உடையவளாக இருப்பவர் யாருக்காக என்று சொன்னால் நம்மை எதிரிகளுக்கு. பில்லி, சூன்யம், மந்திரம், மாந்திரிகம், ஏவல், தந்திரம், தாந்திரிகம், கண் திருஷ்டி, பொறாமை, பொச்சரிப்பு, கண்ணு பார்த்தாலே அப்படியே எரிஞ்சிரும். அந்த மாதிரி சில பேரை கண்ணு. நூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை மட்டும் எடுத்துட்டு அதற்கான பொருளை இங்கே வாங்கி இங்க தட்டுல தட்சிணை போடணும் கூட கிடையாது. இவங்க எதற்காக இருக்கிறார்கள்? நம் ஏழைகள் அனைவருமே கஷ்டப்படுறவங்க எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் தான் இந்த நிகம்பல யாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க அந்த நிகம்பல யாகத்துக்கு வந்து இந்த கோயில்ல இந்த பொருட்களை வாங்கி அங்கே முதல்ல திருஷ்டி கழித்து அந்த திருஷ்டியின் திலகத்தை நெற்றியில் இட்டுக்கொண்டு நிகம்பல யாகத்திலே உங்களுடைய மிளகாயை சமர்ப்பித்து அதற்கப்புறம் மகா பிரித்திங்கராக வழிபடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுவீங்க. அப்புறம் நீங்க தகடு வாங்கி பூஜை பண்ணலாம். அப்புறம் அம்மாவோட இந்த திருவுருவத்தை வாங்கி பூஜை பண்ணலாம். இது ஒரு விலை இதுதான் ரொம்ப சுலபம்தான். இந்த இந்த படத்தை, திருவுருவ படத்தை வாங்கி மகா பிரத்யங்கிரா தேவியோட காலடியில வச்சு உங்க குடும்ப பேரை சொல்லி அம்மா பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணி இந்த தெய்வத்தோடைய படத்தை எடுத்துட்டு போய் உங்க வீட்டு பூஜை அறையிலேயே நீங்க வைக்கலாம். இந்த அம்மா சாந்த சுரூபியா இருந்து உங்களுடைய அதீத செய்கள். ஏன்னா இப்ப எங்க திரும்பினாலும் மாந்திரீகம் வந்து ரொம்ப தலைவிரித்து ஆடுகிறது. இந்த அம்மாவை கொண்டு வந்து பூஜையில வைங்க. செவ்வாய் வெள்ளி ஞாயிறு கும்பிடுங்க. உங்களால மாசம் மாசம் வர முடியலன்னா கூட இங்க இதுல ஒரு மந்திரம் இருக்கு பாருங்க. ஓம் பக்ஷ ஜுவாலா ஜிக்வே கராலி தம்ஸ்ரே பிரித்திங்கரே ஷம் கிரீம் ஓம் பட் ஸ்வாஹா அப்படின்னு அந்த உங்க வீட்டுல இருக்கிற மிளகாயை எடுத்து உப்புக்கல்லை எடுத்து திருஷ்டி சுத்தி வாசல்ல கொட்டாங்குச்சி எழுப்பி இந்த பல்லூரில் இருக்கின்ற மகா பிரத்யங்கிரா. ஏன்னா எந்த எல்லையில இருக்க தெய்வத்தை நாம் ஈர்த்து கொண்டு வருகின்றோமோ அந்த எல்லையில இருக்க தெய்வத்தினுடைய அதீத சக்தி இங்க என்னன்னா நூத்தி அடி உயரத்துல இந்த கோள்களையும் இணைக்கின்ற, நட்சத்திரங்களையும் இணைக்கின்ற, பிரபஞ்சத்தையும் இணைக்கின்ற, ராசி மண்டலத்தையும் இணைக்கின்ற நூத்தி எட்டு அடி பிரத்யங்கிராவை உருவாக்கி இருக்கிறார்கள் நட்சத்திரத்துடைய அதிதேவதைகள் சித்தர்களோட. அப்போ நீங்க வழிபடும் போதே ஓ பல்லூரிலே வீற்றிருக்கின்ற ஓம் மகா பிரத்யங்கிரா தேவியே போற்றி, பல்லூரில் இருக்கின்ற மகா பிரத்யங்கிரா தேவியே எங்கள் குடும்பத்தை காக்க வேண்டும் சொல்லி சொல்லி அமாவாசை அன்னைக்கு நீங்க இங்க வர முடியலன்னா கூட உங்க திருஷ்டி சுத்தி போடுங்க. தானே என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா உங்க கட்டுகளை விளங்கி மாதம் மாதம் இந்த அம்மாவை தேடி நடைப்பயணா வருவீங்க, பேருந்துல வருவீங்க, ஆட்டோல வருவீங்க, அதுக்கப்புறம் காருலயும் வருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு வசதியும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருபவர் யார் என்று சொன்னால் இந்த மகா பிரத்யங்கிரா தேவி. மணிமுதலியார் குடும்பமே இவங்க எல்லாருமே இன்புற்றிருக்க வேண்டுமே அல்லாது யாமொன்றும் அறியும் பராபரமே என்று வள்ளலார் வார்த்தையபடி இந்த குடும்பமே இந்த கோயிலை எதற்காக எழுப்பியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் உலக மக்கள் எல்லாம் பயனடைய வேண்டும் என்று சொல்லி கொரோனா காலகட்டத்துல இந்த எல்லையில இருக்க யாருக்குமே கொரோனா வரல. இந்த கோயிலுக்கு யார் யார் வந்துட்டு போனாங்களோ யாகங்கள் நடந்து கொண்டே இருந்தது. யாருக்குமே கொரோனா வராம நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை கொடுத்துட்டு இருக்கிற அம்மா யாருன்னா மகா பிரத்யங்கிரா தேவி. பல்லூரில் வீட்டிருக்க அந்த தேவியை வந்து தரிசிங்க. ஓம் அபராஜிதாய வித்மகே ஓம் பிரத்யங்கிராய தீமகே தன்னோ உக்கர பிரஜோதயாத் அப்படின்றது தான் காயத்ரி மந்திரம். இந்த உக்கரம் என்ன என்னால் நம்மளுடைய தீமை அழிக்கின்ற உக்கரமாக இருந்து இந்த காயத்ரி மந்திரத்தின் மூலமாக அந்த காயத்ரியாக இருக்கின்ற இந்த நவசக்தி கோள்கள் எல்லாத்துக்குமே நடுநாயகமாக விளங்குகின்ற பல்லூர் இருக்கின்ற மகா பிரத்யங்கிரா ஆலயத்துக்கு வாங்க. அந்த மணிமுதலியார் அவர்களை சந்திங்க. அவங்க கொடுக்கின்ற க ரக்ஷையை உங்க கையால இட்டுக்கோங்க. அந்த மகா பிரத்யங்கிரா கோயில்ல அம்மனுடைய அந்த கையிலேயே சூலம் வீட்டிருக்கின்ற கையிலேயே அம்மாவுடைய அந்த ஆரஞ்சு நிற ரக்ஷை வச்சிருப்பாங்க. அந்த ரக்ஷையை வாங்கி கட்டிக்கோங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாவலாக மகா பிரத்யங்கிரா தேவி இந்த மணிமுதலியார் குடும்பத்தின் மூலமாக, அந்த கோயில் மூலமாக உங்களை தொடர்வார்கள். உங்களை என்றும் வழிநடத்துவார்கள். என்றும் இந்த பிரத்யங்கிரா தேவி சாந்த சுரூபியாக நமக்கு அருள் புரிவார்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து பக்தியுடன் விடைபெறுவது ஆன்மீக சொற்பொழிவாளர் கர்ம வினைப்பல ஜோதிடர் முனைவர் லட்சுமி ரவிச்சந்திரன்.
ஓம் சக்தி,
மீண்டும் பக்தி பாதையில் இணைவோம் என்று சொல்கின்றேன்.
ஓம் சக்தி,
மேலும் ஆவணி மாதம் மகா பிரத்யங்கிராக்கு உகந்த மாதம். அனைவரும் ஆவணி மாதத்திலே நிகம்பலா யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். பிரத்யங்கிராவுடைய அதீத பலம் கொடுக்கக்கூடிய மாதம் என்று சொன்னால் ஆவணி மாதம். அடுத்த ஆவணி மாதத்திற்கும் இந்த கோயிலுக்கு வாருங்கள். அம்மனுடைய அருளையும் கடாட்சத்தையும் பெறுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி தாயே பராசக்தி. ஓம் பல்லூரில் இருக்கின்ற மகா பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.